என் பிரியமானவர்களுக்கு இன்றைய பதிவு. ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து கட்டி கொடுத்து அவ தாய்மை அடையும் போது அதை பார்த்து அந்த தாய்க்கு இருக்கிற சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
பூவெல்லாம் வாடலாம், பூமியே வாடலாம், ஓ முகம் வாடனா நான் தாங்க மாட்டேனே. பள்ளத்தை மட்டுமே பார்த்த என் தோழனே, ஒசரத்தில் உன்னதான் தூக்கி நான் சமப்பேனே. கடலல போல உன் கால் தொட்டு உரசி கடலுள்ள போறவனா இல்லடா. கடல் மண்ண போல உன் காலோட ஒட்டி கரை தாண்டும் வர நான் இருப்பேனடா. கண்ணான கண்ணே நீ கலங்காதடா, என் உயிரோட ஆதாரம் நீ தானடா. கண்ணான கண்ணே நீ கலங்காதடா, யார் போனா என்ன நான் இருப்பேனடா. ஒரு கணம் ஒரு போதும் பிரிய கூடாது, என் உயிரே என் உயிரே நீ அழுகக்கூடாது. நீ கண்ட கனவெதுமே கலையக்கூடாது, நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுகக்கூடாது.
உனக்காகத்தானே என் காதல சேர்த்திருக்கேன், நெஞ்சில் பூத்திருக்க. உன்னை பார்த்து ஆயிரம் ஆசைய பேசிட காத்திருப்பேன் இங்க நான் நான் நான். என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவவ. யாரவ யாரவ ஏன் வரமானவ அவன்தான் என்னவனா. உருளையவ கலையவ அளவில்லா சுகமவ இதயத்தில் பதிந்திடும் நிரந்தர கதையவ. முதலவ முடிவவ காண்கின்ற கனவுக்கு அவன்தான் காரணமா.
கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா, தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா, கதிராமத்துறை கதிர்வேல் முருகா.